அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான விஷயத்தை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிகவும் அற்புதம் நிறைந்த ஏகாதேசிங்க. இன்று மட்டும் கிடையாது, நாளைக்கும் இந்த ஏகாதேசி இருக்குது. இந்த ஏகாதேசியோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷட்டிலா ஏகாதேசி அப்படின்னு இந்த ஏகாதேசிக்கு பேருங்க. இது பார்த்தீங்கன்னா இன்று மாலை நேரத்தில் தான் தொடங்குது. 5:24 மணிக்கு தொடங்கி நாளைக்கு பிப்ரவரி 6ஆம் தேதி 4:07 முடியுது. இந்த நேரத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை இந்த முறையில் நீங்கள் சொல்லும்போது வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் தீரும். நீங்கள் என்ன கேட்டாலும் கண்டிப்பாக கிடைக்கும். வருடம் முழுவதுமே பணவரவுக்கு குறைவில்லாமல், மகிழ்ச்சிக்கும் குறைவில்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழவும், தொட்டதெல்லாம் நமக்கு வெற்றியை தரக்கூடிய அற்புதமான மந்திரங்க. அதுவும் இந்த ஏகாதேசி நாளன்று விஷ்ணு பகவானுடைய இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி தான் பாருங்களேன். உங்கள் வாழ்க்கையில் கனவிலும் நடக்க முடியாத அதிசயத்தை இது ஏற்படுத்தி கொடுக்குங்க. அந்த அளவுக்கு அற்புதமான இந்த ஏகாதேசியை தவற விடாதீங்க. பூஜைலாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. எளிய முறையில் நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அதாவது பிப்ரவரி 6ஆம் தேதி அதிகாலையில் 9:51 முதல் மதியம் 1:57 வரைக்கும் விஷ்ணுவை வழிபடக்கூடிய நேரமாக சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த நேரத்தில் நம்ம வைக்கப்படும் கோரிக்கையை நிச்சயமாக நிறைவேற்றி தருவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நல்லா கேட்டுக்கோங்க. காலையில் 9:51 மதியம் 1:57 வரைக்கும் இந்த ஒரு நேரம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால் இந்த நேரத்தை தவற விடாமல் இப்போ சொல்லக்கூடிய இந்த வழிபாடை நீங்கள் பண்ணுங்கள். நம்ம பூஜை ரூமில் எப்பொழுதுமே தீபம் ஏற்றி வச்சுருப்போம் இல்லையா? ஒரு காமாட்சி அம்மன் விளக்கில் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. ஒரு ஏதாவது ஒரு மேட்டு இல்லைன்னா பலகையில் மேலே உட்காந்துக்கோங்க. நைவேத்தியமாக மிகவும் பிடித்தது இதை நம்ம வைக்கும்போதே நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேறும்னு சொல்லப்பட்டிருக்கு. கருப்பு எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள்ளு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு அதை மிக்சியில் பொடி பண்ணி அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு வெல்லம் கலந்து அதை ஒரு லட்டு மாதிரி பிடிச்சு வைக்கலாம். இல்லை அப்படியே பவுடராகவே எள்ளு முக்கியமாக வைக்கணும். இந்த எள்ளு கூட வெல்லம் கலந்து நைவேத்தியமாக வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வீட்டில் செல்வம், மகிழ்ச்சி, நிம்மதி அதிகரிக்குங்க. நீங்கள் கேட்டது உங்களுக்கு கிடைக்கும். வறுமை இல்லாத வாழ்வை வாழ்கிறதுக்கு இது உங்களுக்கு உதவி பண்ணும். இதை நீங்கள் வச்சிட்டிங்க இல்லையா, வச்சுட்டு ஒரு நம்ம எல்லார் வீட்லேயுமே பஞ்சபாத்திரம் இருக்கும். பஞ்சபாத்திரம் இல்லாதவங்க ஒரு கிளாஸில் சுத்தமான தண்ணீரை பிடிச்சிக்கோங்க.
அதில் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க. ஒரு ஏலக்காய் ஒரு கிராம்பை தட்டி போட்டுக்கோங்க. வேறு எதுவுமே நீங்கள் அதில் போட வேணாம். ஒரே ஒரு துளசி இலையை மட்டும் அந்த தண்ணியில் போட்டு தீர்த்தமாக பெருமாளுக்கு முன்னாடி வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். நான் சொன்ன டயத்தில் சொல்லுங்கள். கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்வீங்க. அந்த அளவுக்கு அதி அற்புதத்தை நிகழ்த்தக்கூடியது. தினம் தினம் ஒரு மிராக்களை உங்கள் வாழ்க்கையில் நிகழ்த்தி கொண்டே இருக்கும். ஒரே ஒரு வரி மந்திரம் தாங்க. அதை நீங்கள் வந்து 108 முறை சொன்னால் போதும். உங்களுக்கு துளசி இலை கிடச்சதுன்னா துளசியால் கூட நீங்கள் பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணலாம். விஷ்ணு பகவானுடைய ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு துளசி இலையால் அர்ச்சனை பண்ணலாம். அது இல்லைனாலும் பரவாயில்ல, எல்லார் வீட்லேயுமே மஞ்சள் தூள் இருக்கும் பாருங்கள். அந்த மஞ்சள் தூளை கையில் வச்சுக்கிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லும்போது நீங்கள் விஷ்ணு பகவான் பெருமாளுடைய பாதத்தில் ஒரு சிட்டிகை வச்சுருங்க. நம்ம குங்கும அர்ச்சனை பண்ணுவோம் பாருங்கள், அது போல் மஞ்சளால் அர்ச்சனை பண்ணுங்கள். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் வஷட்கராய நமஹா, ஓம் வஷட்கராய நமஹா, ஓம் வஷட்கராய நமஹா அப்படின்ற மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். கண்டிப்பாக இன்றைய நாளில் நீங்கள் சொல்லும்போது அதீத பலன் தரக்கூடியது, வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடியது, கேட்டது கிடைக்கக்கூடியது. அது மட்டும் கிடையாதுங்க, பெருமாளுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்குங்க. உலகத்தில் இருக்கிற அனைத்தையும் உங்களுக்கு வசியம் பண்ணி தரக்கூடியது. அந்த அளவுக்கு அற்புதமான மந்திரத்தை இன்றைக்கி நான் சொன்ன முறையில் உங்களால் பண்ண முடிஞ்சால் நீங்கள் பண்ணுங்கள். சப்போஸ் இதெல்லாம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு நேரம் கிடையாதுங்க அப்படின்றவங்க இந்த மந்திரத்தை மட்டுமே நீங்கள் ஒரு 108 முறை சொல்லுங்கள். உங்களால் மஞ்சள் அர்ச்சனை பண்ண முடிஞ்சதுன்னா பண்ணலாம். அதுவுமே பண்ண முடியாத சூழ்நிலையில் நீங்கள் இருந்தீங்கன்னா எங்கே இருந்தாலுமே நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இதை சொல்லும்போது நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாது, மாதவிடாய் காலத்துலேயுமே சொல்லக்கூடாது. சுத்தமாக இருக்கும்போது மட்டும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். இன்றைக்கி சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இதை தொடர்ந்து டெய்லியுமே உங்களால் சொல்ல முடிஞ்சதுன்னா ஒரு 21 முறை டெய்லியுமே சொல்லிகிட்டே வாங்கலாம். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு அற்புதத்தையும் நிகழ்த்தக்கூடிய மகா மந்திரன் கூட சொல்லலாம். இப்படி அர்ச்சனை பண்ணி மந்திரத்தை சொல்லி முடிச்சிட்டிங்க இல்லையா, அந்த மஞ்சளை வந்து ஏதாவது ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் எங்கே வெளியில் போனாலும், நல்ல காரியத்துக்கு போனாலும், வீட்டிலே இருந்தாலும் டெய்லியுமே உங்களுடைய நெற்றியில் வச்சுட்டே வரும்போது நீங்கள் மண்ணை தொட்டாலுமே அது உங்களுக்கு பொன்னாக மாறும். வாழ்க்கையில் சக்ஸஸ் கொடுத்து கொண்டே இருக்கும். எதை தொட்டாலும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆக தான் முடியும். அந்த அளவுக்கு அற்புதமானது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி அதிகரிக்கும். அதே போல் நீங்கள் தீர்த்தம் வச்சுருக்கீங்க பாருங்கள், இந்த மந்திரம் சொல்லி முடித்ததுக்கப்புறம் உங்களால் தூப தீப ஆராதனை காமிக்க முடிஞ்சால் நீங்கள் காட்டலாம். இல்லைன்னா இந்த மந்திரத்தை சொல்லி முடித்ததுக்கப்புறம் மனதார உங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ பெருமாளிடம் கேட்டுட்டு இந்த தீர்த்தத்தை நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கொடுங்க. இதே போல் நீங்கள் டெய்லியுமே இந்த தீர்த்தத்துக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்லும்போது நீங்கள் கேட்டது ஒவ்வொன்றாக கிடைக்க ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கையில் தோல்வி என்பதே இருக்காதுங்க. அதனால் நம்பிக்கையோடு இதை நீங்கள் சொல்லி பாருங்கள். இந்த ஒரு மந்திரத்தை இன்றைக்கி தான் கிடையாது, வாழ்நாள் முழுவதுமே சொல்லலாம். நீங்கள் சொல்லும்போது இந்த தீர்த்தத்தை வைங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் தீர்த்தத்தை நீங்களும் குடிச்சிட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கொடுங்க. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள்.
இது எதுவுமே வைக்க முடியலனாலும் இன்றைக்கும் நாளைக்கும் இந்த மந்திரத்தை ஒரு 108 முறையாவது நீங்கள் சொல்லுங்கள். இன்றைய நாளில் கண்டிப்பாக இதை சொல்லி பாருங்கள். நான் சொன்ன டயத்தில் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சொல்ல முடியாதவங்க எப்பொழுது இந்த வீடியோ பார்த்தாலும் அப்போ கூட இந்த மந்திரத்தை நீங்கள் தாராளமாக சொல்லும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புத பலனை இது ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அதனால் நம்பிக்கையோடு சொல்லுங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். நன்றி.